ஆடி அதிரடி ஆஃபரில் உங்களுக்காக மஹேந்திரா சுப்ரோ எடுத்து வச்சிருக்கோம். இந்த வண்டியோட விலை வெறும் 1,99,000 ரூபா தான். ஆனால் 21 மாடல், ஆல்மோஸ்ட் 2 வருஷம் வண்டி தான். உங்களுக்காக வெறும் 1,99,000 ரூபாயில் ஃபிக்ஸட் ப்ரைஸ். அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ். 2017 மாடல் மஹேந்திரா சுப்ரோ கண்டெய்னர் பாடியோட வெறும் 2,25,000 ரூபாயில் எஃப்சி இன்சூரன்ஸோட புது வண்டி கிட்டத்தட்ட பாதி விலையில தான் கொடுப்போம். ஜீட்டோ ப்ளஸ் டீசல் பண்ணி தரேன். நம்ம சொன்ன மாதிரி எந்த கோல்டாக இருந்தாலும் விலை கம்மியாக தான் கொடுப்போம். உங்களுக்காக வேண்டி வெறும் 3,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில 2022 மாடல் லோடு ஆட்டோ வெறும் 1,99,000 ரூபாயில பண்ணித்தரேன். அந்த வண்டி பாருங்க. ஆடி அதிரடி ஆஃபரில் உங்களுக்காக மஹேந்திரா சுப்ரோ எடுத்து வச்சிருக்கோம். இந்த வண்டியோட விலை வெறும் 1,99,000 ரூபா தான். ஏன்னா அதிரடி ஆஃபர் ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்றதுனால நிறைய வண்டி அந்த மாதிரி ஒரு ப்ரைஸிங்கில் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் கொண்டு வந்த வண்டி தான் மஹேந்திரா சுப்ரோ. இது வந்து ஒரு ஹார்ட்வேர்ஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற வண்டி இது. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா பாடி நாலு பக்கம் ஓப்பன் ஆகும். இந்த ஹார்ட்வேர் கடைக்காரங்க நிறைய பேர் என்ன கேட்டீங்க, இந்த மணல் ஜெல்லிலாம் கொண்டு போகிறவங்க நாலு பக்கம் ஓப்பன் ஆகிற மாதிரி டெக் பாடி வேணும் எங்களுக்கு, பின்னாடி லோட் பாடி, அது ஒரு மினி ட்ரக்கில் வேணுன்றதுனால தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 2017 மாடல், ஒரே ஓனர் தான். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துட்றேன். வண்டி நல்லா இருக்குது, இன்ஜின் நல்லா இருக்குது, கேபின் பாடிலாம் எல்லாமே நல்லா இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக வெறும் 1,99,000 ரூபாயில் 2017 மாடல் மஹேந்திரா சுப்ரோ ஒரே ஓனர் வண்டி தான். வந்து பாருங்கள். BS4 diesel வண்டி உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் பண்ணித்தரேன். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி கஸ்டமர்ஸ்க்காக மட்டும்தான் அதிரடியாக ஆடி ஆஃபர் இது. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். 2017 மாடல் சுப்ரோ வந்து எங்கே தேடினாலும் 1,99,000 ரூபாயில் கிடைக்காது. நம்ம சென்னை எஸ்எஸ் ஏஜென்சியில் மட்டும்தான் இந்த ப்ரைஸ்க்கு கொடுப்போம் உங்களுக்காக, அதுவும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக தான். வந்து வண்டி பாருங்கள், சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ace gold 2021 model, second owner, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு. இது டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் 21 மாடல். இந்த வண்டி வந்து உங்களுக்காக அதிரடி ஆடி ஆஃபரில் யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால வெறும் 1,99,000 ரூபாயில பண்ணித்தரேன். டாடா ace gold petrol 2021 model. இந்த வண்டியை உங்களுக்காக வேண்டி ஆடி ஆஃபரில் ஏதாவது ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் ஏதாவது ஒரு வண்டி தரணுன்ட்டு எல்லாத்தையுமே நாங்கள் ஆஃபரில் தான் போட்டோம். ஒரு அதிரடி ஆஃபர் வேணுன்றதுனால இந்த டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் எடுத்துகிட்டு வந்தோம். வெறும் 1,99,000 ரூபாயில 2021 மாடல் வண்டி டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வந்து வண்டி பாருங்க. உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரேன். இது 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுத்துருவோம். Second owner, 21 model Ace gold petrol 21 model வெறும் 1,99,000 ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வந்து மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத விலையில தான் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் கொடுத்துட்ருக்கோம். புது வண்டி பெட்ரோல் வண்டி டாடா ஏஸ் கோல்டு போனீங்கன்னா பெட்ரோல் வண்டி 5.5 லட்ச ரூபா வருது இன்னைக்கு ஆன் ரோட் ப்ரைஸோட விலை. ஆனால் 21 மாடல் ஆல்மோஸ்ட் 2 வருஷம் வண்டி தான். உங்களுக்காக வெறும் 1,99,000 ரூபாயில ஃபிக்ஸட் ப்ரைஸ். அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட் ப்ரைஸ், மார்க்கெட்டில் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸ். நீங்கள் பெட்ரோல் வண்டி 21 மாடல் மார்க்கெட்டில் விசாரிக்க போனீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்காக வேண்டிதான் 1 லட்ச ரூபா அப்படியே அதிரடியாக ஆடியில் கம்மி பண்ணி வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணி தரேன். ஏஸ் கோல்டு பெட்ரோல் 21 மாடல் வெறும் 1,99,000 ரூபா. உங்களுக்காக வேண்டி 1,99,000 ரூபாயில் ஒரு டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் 21 மாடல் உங்களுக்காக பண்ணி தரேன். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி கஸ்டமர்ஸ்க்காக அதிரடி ஆடி ஆஃபர். வந்து வண்டி பாருங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மஹேந்திரா சுப்ரோ. இது வந்து 2017 மாடல், சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில், கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. இந்த வண்டி இதே தான் எல்லாரும் கஸ்டமருக்கு எதிர்பார்த்த மாதிரி கண்டெய்னர் வண்டி லோ பட்ஜெட்டில் கொண்டு வரணுன்றதுனால எத்தனை வந்திருக்கோம். இந்த வண்டி வெறும் 2,25,000 ரூபாயிலே பண்ணித்தரேன். 2017 மாடல் மஹேந்திரா சூப்பர் கண்டெய்னர் பாடியோட வெறும் 2,25,000 ரூபாயில எஃப்சி இன்சூரன்ஸோட. உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். யாராலையும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்கணும். அதுதான் எங்களோட மோட்டோவே, எங்களோட மோட்டிவும் அதுதான். கஸ்டமர்ஸ், எஸ்எஸ் ஏஜென்சி கஸ்டமர்ஸ்க்கு பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காக ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் ரொம்ப கம்மியான விலையில மார்க்கெட்டில் அவங்க போய் விசாரிச்சிங்கனாலுமே எங்கேயுமே கிடைக்க முடியாத ரேட்டில் கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த வண்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்க, கண்டெய்னர்லாம் பக்காவாக இருக்கும். பிராண்ட் நியூ கண்டெய்னர் மாதிரி இருக்கும். வண்டியே பக்காவாக இருக்கும். ஃபுல் நல்ல கண்டிஷனில் இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் 17 மாடல் மஹேந்திரா சுப்ரோ டீசல் BS4, சென்சார்லாம் எதுவுமே வராது இந்த வண்டியில். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு வண்டி வேணும், நல்ல வண்டி வேணும், கண்டெய்னர் வண்டி வேணும்னா உங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ். வந்து பாருங்கள். வெறும் 2,25,000 ரூபாயில வந்து இந்த வண்டியை பண்ணித்தரேன். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி எப்போவுமே ஹை குவாலிட்டி ப்ராடக்ட் ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணித்தரோம். வந்து பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சென்னை சிட்டியில் ரொம்ப டிமாண்டாக இருக்கிற வண்டி. ஏன்னா இந்த வண்டி மைலேஜ் 30 கிலோமீட்டர் தரும் டீசலுக்கு. மஹேந்திரா ஜீட்டோ ப்ளஸ், அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது 2022 மாடல், புது கண்டெய்னர் கட்டியிருக்காங்க. 22 கடைசி, ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 வருஷம் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. சின்ன வண்டி, டீசல் வண்டி, 30 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். 2022 மாடல் மஹேந்திரா ஜீட்டோ ப்ளஸ் டீசல். இந்த வண்டி வந்து பாருங்க. சிங்கிள் ஓனர் தான், எல்லாமே கரண்ட், 1 இயர் எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டு. வெறும் 3,50,000 ரூபாயில் ஆர்டி ஆஃபரில் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பண்ணி தரோம் கஸ்டமர்ஸ்க்கு. இந்த வண்டி வந்து பாருங்க, ஜீட்டோ ப்ளஸ் டீசல். ஏன்னா இது புது வண்டி ஆல்மோஸ்ட் 5.5 லட்ச ரூபா கிட்ட வருது. கண்டெய்னர் கட்டவே 50-60 ரூபா ஆயிடுது. 6 ரூபா கிட்ட அடக்கமாயிடும். 6 ரூபா மேலேவே உங்களுக்கு அடக்கமாயிடும். எப்பவுமே நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் பண்ணுற மாதிரி தான் கஸ்டமர்ஸ்க்கு நம்ம பண்ணுற சர்வீஸ் தான். புது வண்டி கிட்டத்தட்ட பாதி விலையில தான் கொடுப்போம். இந்த வண்டி உங்களுக்கு வெறும் 3.5 லட்ச ரூபாயில் ஜீட்டோ ப்ளஸ் டீசல் பண்ணி தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் 22 மாடல். வந்து வண்டி பாருங்க, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கம்ப்ளீட் சர்வீஸ் பண்ணி தரோம். ஸோ அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாடா ஏஸ் கோல்டு டீசல் 2023 1 model. So 21 model Tata Ace Gold diesel BS6. இந்த வண்டி ஏஸ் கோல்டு எப்பவுமே எல்லாருக்கும் தெரியும். இந்த வண்டி ஏஸ் கோல்டுக்கு ஏற்ற மாதிரி இது கோல்டு தான். எல்லா இடத்துலையும் விலை கோல்டு தான், விலை ஏறிக்கிட்டே தான் போவோம். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் மட்டும்தான் கோல்டாக இருந்தாலும் சரி விலை கம்மியாக தான் கொடுப்போம் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக. ஸோ இது 2021, பாடி கட்டியிருக்கோம் ஹெவியாக. வண்டி வந்து நல்லா இருக்குது, டயர் நல்லா இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்காக கரண்ட்டில் கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
வெளியே எங்கே போனீங்கனாலும் 21 மாடல் ஏஸ் கோல்டு டீசல்னாலே ஒரு 4.5 லட்சம், 4.75 லட்சம் தான் சொல்லுவாங்க. அதை நம்ம ஆடி ஆஃபர்னு வேறு சொல்லிட்டோம். ஏஸ் கோல்டு நம்ம சொன்ன மாதிரி எந்த கோல்டாக இருந்தாலும் விலை கம்மியாக தான் கொடுப்போம். உங்களுக்காக வேண்டி வெறும் 3,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். Tata Ace Gold diesel only 3,99,000. 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில், பாடி கட்டின வண்டி. வந்து வண்டி பார்த்து சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரேன். எப்பவும் போல தான், எந்த கமிஷனும் கிடையாது. வெறும் 3,99,000 ரூபாயில் ஏஸ் கோல்டு டீசல் 21 மாடல் வந்து பாருங்கள். பெஸ்ட்டாக வண்டி நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், கரெக்டான விலையில். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியாகோவில் அப்பே சிட்டி. அப்பே சிட்டி லோட் ஆட்டோ ரொம்ப ஃபேமஸ், 3 வீல் லோட் ஆட்டோவில். ஸோ நிறைய கஸ்டமர் லோட் ஆட்டோ கொடுங்க, 3 வீலரில் ஒரு நல்ல ஆட்டோ கொடுங்க அப்படின்றதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது 2022 model, petrol plus CNG, அப்பே சிட்டி லோட் ஆட்டோ. உங்களுக்காக யாருமே கொடுக்க முடியாத விலையில 2022 மாடல் லோட் ஆட்டோ வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. இன்னைக்கு லோடு ஆட்டோ அப்பே சிட்டி பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜியோட விலை, மார்க்கெட் விலை, புது வண்டியோட விலை 3.5 3.75 லட்ச ரூபா வருது. உங்களுக்காக நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வியூவர்ஸ்க்காக 2022 model load auto petrol plus CNG வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. இந்த வண்டி பக்காவாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும், ஃபுல் கண்டிஷனாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும், பிராண்ட் நியூ வண்டி மாதிரி இருக்குது. அப்படியே தான் இருக்கும். புது ஷோரூம்லேருந்து எடுத்தீங்கன்னா உங்கள் ஒரு ஆட்டோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இந்த வண்டி வந்து வண்டி பாருங்கள். 22 மாடல், ஒரே ஓனர், வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். Open body load auto, FC இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்களுக்கு பாடி வந்து ஓப்பன் பாடி ஒரிஜினல் தொட்டியோடு இருக்கும். உங்களுக்கு கஸ்டமர்ஸ்க்கு எப்படி வேணுமோ, உங்களுக்கு பாடி வேணாலும் பாடி கட்டி தரலாம், ஆங்கிள் பாடி வேணாலும் ஆங்கிள் பாடி பண்ணி தரலாம். ரொம்ப மினிமல் ப்ரைஸில் நான் பண்ணி தர சொல்கிறேன். உங்களுக்காக எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். இது நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வியூவர்ஸ்க்காக தான் ஒரு புது லோட் ஆட்டோ கிட்டத்தட்ட பாதி விலையில வெறும் 1,99,000 ரூபாயில் அப்பே city 2022 model open body load auto only 199, 1,99,000 உங்களுக்காக பெஸ்ட் ப்ரைஸ் ஆடி ஆஃபரில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்க. ஃபினான்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். Vannam Media தொலைக்காட்சி வியூவர்ஸ்க்கு வணக்கம். எஸ்எஸ் ஏஜென்சி தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைடு தான் நம்ம ஆஃபீஸ் வரும். வாங்க, வந்து வண்டி பாருங்க. உங்களுக்கு ஏற்ற வண்டி கரெக்டான ப்ரைஸில் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸோட, அதுவும் இல்லாமல் இன்சூரன்ஸ் எதா எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக நான் வண்டி டெலிவரி தரேன். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆடி அடுத்த மாதம் வருது, ஆடி ஆஃபர் கொடுங்க எங்களுக்குன்னு. ஆடி ஆஃபர் எல்லாருக்கும் முன்னாடி நம்ம தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் பெஸ்ட் ஆஃபர் ஆடி ஆஃபர் பண்ணித்தரேன். கிஃப்ட் ஹேம்பர்ஸோட ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி நாங்கள் பண்ணித்தரோம். வாங்க, ஆடி மாதம் பெஸ்ட் ஆஃபர்ஸ்லாம் வண்டி தரேன். ஸோ வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம். இன்சூரன்ஸ் உங்களுக்கு எப்படி பாடி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றி தரோம். இதெல்லாம் எதுவுமே எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் இல்லை. உங்கள் எஸ்எஸ் ஏஜென்சியோட முக்கியமான மோட்டிவே கமிஷன்லாம் வாங்க மாட்டோம். நீங்கள் வாங்குற ஒரே ப்ரைஸ் தான் net price. Extra commission, extra சார்ஜஸ்ன்னு எதுவுமே போட மாட்டோம். உங்களுக்கு நெட்டாக என்ன அமௌண்ட் சொல்கிறோமோ அதுதான் வண்டியோட விலை.
பில் போடும் போது தனித்தனியாக ஒரு சார்ஜஸ் போட்டு உங்களை ஒரு நான் சொல்கிற விலை ஒன்று, கொண்டு வர விலை ஒன்று, அப்படிலாம் இங்கே இருக்கவே இருக்காது. வண்டி பார்க்கும்போது நாங்கள் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறோமோ அதுதான் நீங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு போகிற வரைக்கும். எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸுமே இல்லை. வந்து வண்டி பாருங்கள். இப்போ சரியான மழை பெய்யுது, மழைன்னு கூட பார்க்காம உங்களுக்காக எல்லாரும் லேட்டஸ்ட் வண்டி கேட்டீங்க. நிறைய பேர் நிறைய சாய்ஸ் சொன்னீங்க, எனக்கு இப்படிப்பட்ட வண்டி வேணும், இப்படி ஓப்பனில் இந்த வெரைட்டி வேணும் அப்படின்றதுனால. ஸோ மழைன்னு கூட நாங்கள் பார்க்கல, உங்களுக்காக வண்டியெல்லாம் லேட்டஸ்ட் வண்டி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கோம். ஸோ மழையிலுமே நாங்கள் உங்களுக்காக வீடியோ போடுறது என்றைக்குமே நிப்பாட்டல. வெயிலோ மழையோ உங்களுக்கு கான்ஸ்டன்ட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ 3 வீலர் லோட் ஆட்டோலேருந்து 6 வீல் 10 வீல் லாரி வரைக்கும். ஸோ எல்லா விதமான commercial vehicle, Tata Ace, Super Ace, அதில் டாட்டாவில் வர எல்லா variety, Intra V30, Xenon pickup, அந்த மாதிரி பொலிரோ, தோஸ்து, அதே மாதிரி மினி ட்ரக்கில் என்னென்ன இசுசு கூட நம்ம போட்டோம் லாஸ்ட் வீக்கு. ஸோ நம்மக்கிட்ட வராத வண்டியே இல்லை மினி ட்ரக்கில். மினி ட்ரக்கில் எல்லா வெஹிக்கிள்ஸும் உங்களுக்காக கான்ஸ்டண்ட்டாக சப்போர்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு தான் இருக்கோம். நம்ம உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறீங்க. நிறைய கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ ஒரு நல்ல தரமான வண்டி சரியான விலையில் வாங்கணும்னா SS agency வாங்க. சென்னை ரெட்ஹில்ஸில் இருக்க நம்ம ஆஃபீஸு வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி தரேன். நன்றி, வணக்கம்.